Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் சூப்பராக இருக்கிறோம். இன்றைய தினம் புதன்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான தனித்துவமான இண்டிவிஜுவலான rasi palangalai தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டாக உங்கள் rasi palangalai நீங்கள் பார்த்துக்கலாம். மற்ற rasi palangalai பார்த்துட்டு உங்கள் ராசி வரதுக்காக வெயிட் பண்ண தேவையில்லைங்க. ஸோ அனைவருமே நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட்ஸ், தினசரி rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது வீடியோவை நீங்கள் rasi palangalai மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்காக நல்ல வாய்ப்புகள் உருவாகும். ஸோ சிம்பிளாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா போதுமானதுங்க. வாங்க இன்றைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசியை குரு பார்த்து கொண்டுள்ளார். 7ஆம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டு அது ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டக்கூடிய கனவு வந்து இப்போ நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. உங்களால் இப்பொழுது கட்டின வீட்டை கூட வாங்க முடியும், காலி இடத்தை கூட வாங்க முடியும். அந்த மாதிரி புதிதாக அசைய சொத்துக்கள் சேர்ப்பதற்கான வாய்ப்புகளை இன்றைய தினம் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ செய்கின்ற முயற்சிக்கு உண்டான பாராட்டுகள், நல்ல அங்கீகாரம் சிறப்பாக இன்னைக்கு கிடைக்கும். ஒரு கெத்தான ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் நிறைய புகழும் உங்களுக்கு செயல்பாடுகள் சிறப்பாக அமைகிறதுனால உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். உங்களுடைய தோற்றப்பொழிவு எப்படிலாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உதயமாகுங்க. இப்பொழுது திருமண யோகம் கைகூடி வந்துள்ளதுனால நீங்க உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ திருமணம் அல்லது இதர சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தாராளமாக நடத்தலாம். அதில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். எனவே ஏற்கனவே எவ்வளவு முயற்சி செய்து முடிக்க முடியாத சில நல்ல வரன்கள் இப்பொழுது உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை பெறும்போது அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கொள்ள ரெடியா இருங்க. உங்க வீட்டில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் வெகு தொலைவில் இல்லைங்க. நீங்கள் இன்றைய தினம் ஏதாவது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால கலகலப்பான நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க.
அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் உங்களது வியாபாரத்துல புதிய புதிய டெக்னிக்லாம் நீங்க கத்துக்குவீங்க. வியாபாரத்துல என்னென்ன தந்திரங்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களது உடன் பிறந்தவர் வழியில உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கரெக்டான நேரத்தில் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக உங்களுடைய அண்ணன் அல்லது தம்பி வழியில உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, நீங்க டக்கு டக்குன்னு அப்படியே சுறுசுறுப்பாக செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி அற்புதமான உற்சாகமான ஒரு நாள். புதிய நண்பர்கள் மூலமாக இன்னும் அதிகமான உற்சாகத்தை நீங்கள் பெற முடியுங்கிறதுனால நட்புறவுகளை மதித்து நீங்கள் நிறைய நண்பர்களை உருவாக்கி கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மனதுல வேற லெவலில் தன்னம்பிக்கை உங்களுக்கு கூடும். அதன் மூலமாக உங்க செயல்பாடுகள் சிறப்பாக அமையும். நல்ல புகழையும் நீங்கள் அடைய முடியுங்க. நல்ல ஒரு யோகமான ஒரு தினமாக இன்னைக்கு அமைவதற்கான அற்புதமான ஒரு நாளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறதுனால அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணை கூட நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை கூட நல்ல பேச்சுவார்த்தைகள் நடத்தி இன்றைய தினம் சிறப்பான இல்லற வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும். உங்க வாழ்க்கை துணை கூட முழுமையான காதல் உணர்வுகளை பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இல்லை இப்பதான் வந்து காதல் புரியுறீங்க அப்படின்னா உங்க காதலர் கூட இன்றைய தினம் நீங்கள் உங்களது காதல் நிலை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய வகையில காதல் உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு அற்புதமான உணர்வுகளை பெற்றுத்தரும். எனவே நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் வந்து சேர்ந்து உங்க காதலின் அளவு இன்றைய தினம் புரியக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் முடிந்த அளவுக்கு அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்றதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் புதிதாக காதல் மலரக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்காம இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளணுங்க. மேலும் குறுகிய மனப்பான்மையை தவிர்க்க வேண்டியது அவசியம். ஏன்னா குறுகிய மனப்பான்மை இருந்தது அப்படின்னா அதனால நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் கைவிட்டு போகும். மேலும் உங்களது உடல் ஆரோக்கியத்தை அது பாதிக்குங்க. அதனால தாழ்வு மனப்பான்மையை இன்றைய தினம் கண்டிப்பாக ஒழித்து விட்டு செயல்படுங்கள். உங்களுக்கு நிறைய வருமானத்திற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரும். உங்களுக்கு நல்ல அறிமுகமான சில முன்பின் தெரிந்த நபர்கள் மூலமாகவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கையில இன்றைய தினம் உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவும் உங்களது நண்பர்கள் மூலமாகவும் இன்றைய தினத்தை வந்து நீங்க பெஸ்ட்டாக மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ உங்க நண்பர்கள் கூட அல்லது குடும்ப உறுப்பினர்கள் கூட அதிகமான காரியத்தை நீங்க சேர்ந்து செய்ய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் தேவைக்கு அதிகமாக பேசுறதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா உங்களுடைய வேலைப்பளு வந்து அதிகமாயிருங்க. சும்மா தேவையில்லாத பேச்சுக்களை நீங்க குறைச்சிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நடவடிக்கைகள்லாம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் நீங்க தேவையில்லாத விவாதங்கள் அல்ல அரட்டைகள் மூலமாக தான் ஏற்படுங்கிறதுனால அந்த நேர மேலாண்மைங்கிறது ரொம்ப அவசியம். தேவையில்லாத பேச்சுக்களை பேசி நேரத்தை வீணடிக்க கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் பழைய முதலீடுகள் காரணமாக இன்றைய தினம் சின்ன சின்ன நஷ்டங்கள் வியாபாரிகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் பெரிய அளவில் பாதிக்காதுங்க. இருந்தாலும் நீங்கள் அதில் கொஞ்சம் நல்ல அனுபவங்களை கற்றுக்கொண்டு அந்த மாதிரி முதலீடுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்கிறத நீங்கள் மனசுல வச்சுக்கோங்க. எங்கேயாவது பயணங்களை மேற்கொள்றீங்க அப்படின்னா உங்க விலை மதிப்பு மிக்க லக்கேஜ் மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்க பொருட்கள் மீது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். சுப நிகழ்ச்சிகள் நடத்த முடியும். நீங்கள் வந்து மங்களகரமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை வந்து அனுபவிப்பீங்க. சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய அற்புதமான கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல முயற்சி செய்யுங்க. நிறைய முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றகரமான பாதை உங்களுக்கு புலப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு ஆதரவு கரம் நிறைய பேர் நீட்டுவாங்க. அதனால உங்களுக்கு இன்னும் சந்தோஷம் உண்டுங்க.
ஆரோக்கியத்துல தெளிவு பிறக்கிறதுனால அதனால உங்களுக்கு நிறைய காரியங்கள் சிறப்பாக உற்சாகமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. தொலைபேசி மூலமாக நல்ல தகவல் வந்து சேரும். தொழில் அதிகமான வளர்ச்சி உண்டுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். முதலீடுகளை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் 3 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் உங்களோட தோற்றப்பொழிவை வந்து எப்படியெல்லாம் மேம்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் நிறைய இன்னைக்கு ஐடியாக்களை ஒரேமாக பெறுவீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தர ரெடியாக இருக்குங்க. அதனால நிறைய முயற்சிகளை செய்யுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல அங்கீகாரம், பாராட்டுகள், நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு என்ன ஆதரவு வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. குறிப்பாக உடன் பிறந்த சகோதர சகோதர வழியில உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. வியாபார ரீதியாக புதிதாக நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய, தந்திரங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆதரவு பெருகும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் புதிதாக நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களால் முடியுங்கிற ஒரு எனர்ஜெட்டிக் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் சேருவாங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான சூழல் அமையும். எனவே நண்பர்களை தவிர்க்க வேண்டாம். உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வெற்றிகளை பெற்று நல்ல செல்வாக்கையும் புகழையும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.